வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்குன்றத்தில் சோலார் பவரில் சுழலும் கேமராக்கள், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. கவுன்சிலர் கோமதி பாஸ்கர் முயற்சியால் வழக்கறிஞர் மதன் ஏற்பாட்டில் குற்ற சம்பவங்களை தடுக்க முயற்சி, பொதுமக்கள் பாராட்டு. சென்னை செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் குற்ற சம்பவங்களை தடுத்திடும் விதமாக வஉசி தெரு, அம்பேத்கர் தெரு, ஜீவானந்தம் தெரு, திருவள்ளூர் தெரு, CK Manikkanar தெரு, வஉசி சந்து, தேவகி தெரு, இரட்டைமலை சீனிவாசன் தெரு, மக்கள் மன்றம் தெரு ஆகிய 9 தெருக்களில் 10வது வார்டு கவுன்சிலர் BVP Gomathi Bhaskar தலைமையில் சோலார் பவரில் 24 மணி நேரம் இயங்கும் சுழலும் கண்காணிப்பு கேமராக்கள் 20 கேமராக்கள் பொருத்தப்பட்டது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சி நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அம்பேத்கர் தெருவில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே வழக்கறிஞர் BVP Madan ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்குன்றம் சரக உதவி ஆணையர் ராஜா ராபர்ட், செங்குன்றம் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் விஜயகுமார், சோழவரம் சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் கிளாட்சன் டேவிட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட செங்குன்றம் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாலாஜி கண்காணிப்பு கேமராக்களின் இயக்கத்தை துவக்கி வைத்து இளைஞர்களின் இந்த முயற்சியை வெகுவாக பாராட்டினார். மேலும் இப்பகுதியில் பொதுமக்களின் நலன் கருதி அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கண்காணிப்பு கேமராக்களை அதிகரிக்குமாறு கவுன்சிலர் கோமதி பாஸ்கரிடம் கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள இடங்களை நேரில் சென்று பார்வையிட்டு கேமராக்கள் இயங்கும் விதம், பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து இளைஞர்களிடம் கேட்டறிந்தார். இதில் செங்குன்றம் சட்டம் ஒழுங்கு உதவி ஆய்வாளர் ஜனார்த்தனம் நாகராஜ் மற்றும் காவலர்கள், அம்பேத்கர் குழு நண்பர்கள், கிரிக்கெட் குழு நண்பர்கள், பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒரு குட் இன்ஸ்பெக்டர், ரோல் மாடல், இந்த முன்னோடி ஆய்வாளர்னு சொன்னாக்கா அது வந்து விஜயகுமார், திரு விஜயகுமார் அவர். இப்போ நான் டிசி, நான் சீனியரு, அவர்கிட்ட நானும் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு முன்னோடியான ஒரு ஆய்வாளராக இருக்கார். அவருடைய முன்னெடுப்புக்கு வாழ்த்துக்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோழவரம் இன்ஸ்பெக்டர், இது போல் வந்து நம்ம கூடி பார்க்கும்போது தான் ஒருத்தர் ஒருத்தவங்க அழகுபடுத்தி பார்க்கணும். அவர் வந்து இப்போ வெளியெல்லாம் வந்து டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து நம்ம இயக்குனர், head of the police forces சொல்லுவாங்க. இப்போ அந்த ஆஃபீஸில் கூட டேவிட் நல்லா வேலை செய்வாருங்க, தைரியமான ஆளுங்க, நல்லா வேலை செய்வார். அதுபோல் வந்து பெரிய இடத்துல கூட ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களை வந்து வாங்கியிருக்காரு அவர். அவர் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்காரு. அதே போல் இங்கே இந்த ஆக்கப்பூர்வமான நிகழ்வுக்கு உறுதுணையாக இருக்கும் பிரேம், அட்வொகேட் மதன் உள்ளிட்ட அவர்களோட சகாக்கள் மலர், மணிகண்டன், தீபக், மதன், ஷரீப், அஜய் மற்றும் நண்பர்கள், மூத்த பெரியவர்கள், எஸ்ஐ, அதுபோல் எஸ்ஐ ஒரு ஜனார்த்தனன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவான ஆள். சிலவங்க வந்து பார்த்தா குறைவான வேலையை செஞ்சுட்டு ஆணையாளர் இப்போ புதுசாக வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃபஸ்ட் டெக்னிக்கலி சவுண்ட் ஆஃபீஸர். அவர் என்ன சொல்கிறாரு, வந்தவொடனே சிசிடிவி எவ்வளோ இருக்கிற இருக்குது, எவ்வளோ ரவுடிகளெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு பருந்து ஆப்புன்னு ஒன்று அவங்க தான் வந்து இனிஷியேட்டராக வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் வந்து உங்களை சென்சஸ் சிசிடிவி எத்தனை இருக்குது, இது எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அந்த இடத்துல சிசிடிவி இருக்கா, ஏன் வந்து வைக்கல, இந்த நிறையா கேள்விகளை வந்து இந்த சிசிடிவி தொடர்பாகவே கேட்டிருக்காங்க. அதனால தான் எங்கள் ஆய்வாளருக்கெல்லாம் நாங்கள் வந்து ஏசி மூலியமாகவும் ஆய்வாளர் மூலியமாக சொல்லும்போது இப்போ நாராவாரி குப்பத்தில் பிரேம், மதன் அவங்க சகாக்கள் அவருடைய துணையோட இந்த சிசிடிவி வந்து வச்சுருக்கீங்க. இப்போ இதுக்கு முழு முதலாக காவல்துறை ஆணையர் சார்பாகவும், ஆவடி காவல் ஆணையர் சார்பாகவும், என்னுடைய சார்பாகவும், எங்கள் காவல்துறை சார்பாகவும் உங்களுக்கு பெருத்த நன்றியை வந்து
எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த கடைசியில் வந்து லாஸ்ட்ல நம்ம பார்த்தோம்னா நாரவாரி குப்பத்தில் ஒரு லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு குழந்தையோட படுத்து கிடக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து குழந்தை காணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் வந்து வந்தாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க, குழந்தைய கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணுது, குழந்தைய வந்து கையில் தூக்கிட்டு போகுது. அங்கே இருக்கிற நாரவாரி குப்பத்துக்குள்ள லாஸ்ட்ல இருக்கிற ஒரு கிணத்துல வந்து தூக்கி போட்டுட்டு அது பாட்டு வந்துடுது. வந்துட்டு அது பாட்டு அந்த அம்மா வந்து படுத்து கிடக்குது. அப்போ எப்படி எங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, நாங்கள் போய் விசாரிக்கிறோம், எந்த க்ளூவுமே கிடைக்கல. அது பக்கத்தில் வந்து அந்த ஒரு பில்டிங்கில் வந்து ஒரு கேமரா ஒன்று இருந்தது. இந்த அம்மா போகிறது தெரியுது, குழந்தையோட போகிறது தெரியுது. வரும்போது பார்த்தோம்னா குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் அவங்கள டைட் பண்ணி விசாரிக்கும் போது தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த மாதிரி இந்த கிணத்துக்குள்ளே நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்ணோம், ரிமாண்ட் பண்ணோம். அது ரெண்டாவது. ஏன்னா கண்டுபிடிச்சது வந்து எது, இந்த சிசிடிவி. அதனால வந்து அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.